ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அறிவு ரீசார்ஜ் போர்ட்டலில் DTH plan option வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அது எப்படின்னு இப்போ காட்டுறேன். DTH select பண்ணிவிட்டு DTH number entry பண்ணிவிடுங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நெட்வொர்க்கு என்ன நெட்வொர்க் அந்த நெட்வொர்க் செலக்ட் பண்ணிவிட்டு DTH info select பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கஸ்டமருடைய பிளான் டீட்டெயில்ஸ் வந்துடும். இங்கே வந்து நேம் யார் பேரில் இருக்குது, டியூ டேட்டு, என்ன பிளானில் இருக்காங்க, மந்த்லி பேக் எவ்வளோவில் இருக்காங்க, இதே அமௌண்ட்டு வேணும் ரீசார்ஜ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இந்த ஆப்ஷன் ப்ளூ கலர் 1059 இருக்குல்ல, செலக்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு இங்கே பிளான் வந்துடும். இல்லை இந்த அமௌண்ட்டு வேணான்னு சொன்னாலும் கேன்சல் பண்ணிவிட்டு என்ன பிளானோ அதை போட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிடும். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் Electricity பில்லு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். Thank you.